வணக்கம் வணக்கம். நான் astrology professor doctor Vimalan. தோஷ சாமியம். இவங்களுக்கு ஒரு தோஷம் இருந்து, ஆணுக்கு ஒரு தோஷம் இருந்து, பெண்ணுக்கு ஒரு தோஷம் இருந்தால் அது தோஷ சாமியம் ஆயிரும், திருமணம் பண்ணலாம் அப்படின்னா இவங்க என்ன முடிவு பண்றாங்க? அதுவும் தோஷ ஜாதகம், இதுவும் தோஷ ஜாதகம், இது ரெண்டும் சேர்ந்தா மைனஸ் மைனஸ் ஈக்குவல் டு பிளஸ்ங்கிற மாதிரி பேசி சொல்றது உண்மையிலே பொய்யுங்க. நிறைய பேர் ஏமாறுறீங்க. எனக்கு தோஷம் இருந்தாலும் அது நடக்கணும், அந்த பொண்ணுக்கு தோஷம் இருந்தாலும் அது நடக்கணும். நடக்காம போகுதுன்னா தோ ஜோதிடத்துல சொன்ன தோஷம்ங்கிற வார்த்தை தான் பொய். இவங்க சேர்த்து வச்சதுனால அது நடக்காம போயிருதுங்கிறதெல்லாம் உண்மையிலே பொய். அது ஒண்ணு நடக்குதுன்னா நான் தாங்க அதை முதல்ல செய்யணும். என்ன அழகா ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். ஆஹ் இது இந்த தோஷமா இருக்கு, இந்த தோஷத்துக்கு இந்த தோஷம் சாமியமாயிரும், சூப்பரா திருமணம் பண்ணலாம். ஆனா அவங்களோட ஜோதிடர்கள்லாம் விளையாடுறாங்க. நான் வந்துட்டாங்க வருஷ பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணு ராசி கோடீஸ்வரம்னு அஞ்சு லட்சம் பேர் பார்த்திருக்கேன். அப்ப எவ்வளவு பேர் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த ஏஐ வரணும், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னா இந்தியாவில எல்லாம் கோடிக்கணக்கான மக்கள் வந்து தண்டமா போய் வெட்டியா போயிடுவான். ஏன்னா அதுவே எல்லா வேலையும் பார்க்கும்ல மிஷினு. அப்ப இந்த ஜோசியங்க சொல்றது, இந்த வருஷ பலன் சொல்ற ஜோசியனுக்கெல்லாம் என்ன இருக்கு, அது பாட்டு சொல்லிட்டு தானே போவான், பொய் பொய்யா அளப்பான். அது மாதிரி இந்த தோசை சாமியமும் ஒரு பொய்யுங்க, நம்பர் ஒன் பொய். அதெல்லாம் தோசை சாமியா, தோஷம்னா நடக்கணுங்க, நடந்தாலே அதுக்கு பேர் தோஷம். அது எப்படி தசா புத்தியில நடக்குதா நடக்கலையான்னு பார்த்து திருமணம் வேணா பண்ணலாமே தவிர இந்த தோஷத்துக்கு இந்த தோசை சாமியம் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் உலகமாக ஏமாற்று வேலைங்க. எங்க என் கருத்தை நான் சொல்றேங்க, நீங்களே பார்த்துக்கங்க திருமணம் எவ்வளவு தடையாகுதுன்னு.